இது உங்கள் அபிமான எழுத்தாளரான Jeyalakshmi Karthik audio novel channel. ஒவ்வொரு அத்தியாயத்தையும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளோட அப்டேட் அவங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும்.
இன்று நாம் பார்க்க போகும் கதையின் தலைப்பு கண்ணுக்குள்ளே கடல் கசியுதே. எழுதியவர் Jeyalakshmi Karthik. வாங்க கதைக்குள்ள பயணிப்போம்.
கண்கள் ஏழு. தளர்ந்த நடையோடு சின்மயி வீட்டுக்கு வர வாயிலேயே அவளுக்காக காத்திருந்தாள் ஆரோகி. அவளை கடந்து உள்ளே செல்ல முயன்ற சின்மயியை நிறுத்தியவள், சின்மயி நில்லு, ஏன் இப்படி பேசாம போற என்று கைகளை பற்றி கொண்டு வினவினாள். என்ன பேசணும் ரோஹி அக்கா, நான் ஏற்கனவே ரொம்ப சோர்ந்து போய் வந்திருக்கேன். பிளீஸ் என்னை கேள்வி கேட்டு கஷ்டப்படுத்த மாட்டீங்கன்னு நினைக்கிறேன் என்று சொல்லி நாசுக்காக கைகளை விலக்கிக் கொண்டு தனது அறையை நோக்கி சென்றாள் சின்மயி. அவள் காட்டும் இந்த ஒதுக்கம் காலையில் தான் பேசிய பேச்சுக்காகவா அல்லது பிடிக்காத திருமணத்திற்காகவா என்று புரியாமல் விஹானுக்கு பாடங்களை சொல்லிக் கொடுத்து உணவை ஊட்டினாள் ஆரோகி. ஓகேம்மா, நான் மயிட்ட போறேன் என்றபடியே விஹான் குதித்துக் கொண்டு கிளம்ப, இல்ல வியான், மைக்கு உடம்பு சரியில்லை, தொந்தரவு செய்ய வேண்டாம், நாளைக்கு நம்ம மைய கூட விளையாடலாம். ம், நீ இப்ப போய் உன்னோட ரூம்ல இருக்க டாய்ஸை வச்சு விளையாடு என்று தனது மகனை சமாளித்து உள்ளே அனுப்பினாள் அவள். இன்னும் ராஜலிங்கமும் கிரிதரும் வீடு வந்து சேரவில்லை. இப்படி நேரம் கழித்து வருவது இயல்பே என்றாலும் கூட ஏனோ நேற்றைய இறுக்கமான சூழ்நிலைக்கு பிறகு குடும்பத்தினர் அனைவரும் ஒன்றாக அமர்ந்து மனம் விட்டு பேசி உணவினை எடுத்துக்கொண்டால் பிரச்சனை குறையும் என்று எண்ணியே ஆரோகி இருவரையும் இரவு உணவிற்காக சீக்கிரமே வீட்டிற்கு வரும்படி கூறியிருந்தாள். ஆனால் இன்னும் இருவரும் வரவில்லை. சின்மயியோ அறைக்குள் அடைந்து கொண்டாள். அதனால் அவளது உணவை அறைக்கே அனுப்பி வைத்துவிட்டு தங்களது அறைக்கு திரும்பி இருந்தாள் ஆரோகி. ஒரு மணி நேரம் கடந்த நிலையினில் அவர்களது அறைக்கதவை மெதுவாக திறந்து கொண்டு உள்ளே நுழைந்தான் கிரிதர். அவனது நடையினில் லேசான தள்ளாட்டம் தெரிய ஆரோகிக்கோ அவளையும் அறியாமல் அவன் மேல் கோபம் மிகுந்தது. என்ன பண்ணிட்டு வந்திருக்கீங்க கிரி? விஹான் பிறந்தப்போ எனக்கு என்ன ப்ராமிஸ் பண்ணீங்க? உங்க பையனுக்கு நல்ல அப்பாவா இருப்பேன், குடிச்சு உடம்ப கெடுத்துக்க மாட்டேன்னு சொன்னீங்க தானே? இப்ப இப்படி குடிச்சிட்டு வந்தா என்ன அர்த்தம் என்று பாய்ந்து அவனது சட்டை காலரை பற்றி கொண்டு உலுக்கினாள் ஆரோகி. ஏய் விடு, ஆமா நான் குடிச்சிட்டு தான் வந்திருக்கேன். என்ன அர்த்தம்னு கேட்டா என்ன சொல்றது? என் அப்பா எனக்கு நியாயமா நடந்துக்கல, அதே நேரம் எனக்கு சின்மயிக்கு கொடுக்க கூடாதுன்னு எண்ணமும் இல்ல. எனக்கு என்ன பண்ண சொல்ற? இனிமே குடிப்பேன், இப்படிதான் குடிப்பேன், தினமும் குடிப்பேன், என்னடி பண்ணுவ என்று அவளை தன்னிடமிருந்து பிரித்து படுக்கையில் தள்ளிவிட்டான் கிரி.
என்ன குடிப்பியா? தாராளமா குடி, ஆனா அதையெல்லாம் பார்க்க நானும் என் பையனும் இருக்க மாட்டோம் என்று ஆரோகி ஆவேசமாக கூற, என்ன என் பையனை நீ கூட்டிட்டு போயிடுவியா? என் அப்பா நல்லா அப்பனா எனக்கு இல்லாம இருக்கலாம், ஆனா நான் என் பையனுக்கு எப்ப வரைக்கும் நல்லா அப்பனாதான் இருக்கேன், எப்பவும் இருப்பேன். அவனோட ஆசைக்கு மதிப்பு கொடுப்பேன், அவனை போட்டு நசுக்க மாட்டேன், அவனை அவனாவே வாழ விடுவேன். அப்படி இருக்கும்போது என் பையனை என்னை விட்டு கூட்டிட்டு போயிடுவியா
என்று கோபத்தினில் ஆரோகியின் கன்னத்தினில் ஓங்கி அறைந்து விட்டான் அவன். கன்னம் தீப்பட்டார் போல எரிய கண்களோ இருட்டி கொண்டு வந்தது ஆரோகிக்கு. கன்னத்தினை பிடித்தபடியே நின்றவள்,
உன் அப்பா அவரோட குடும்ப சொத்தை அவருக்கு பிறந்த உனக்கு கொடுக்காம அவரோட தங்கச்சி பொண்ணுக்கு கொடுக்குறாரே, என்னடா இதுன்னு யோசிச்சேன். உன்ன மாதிரி ஒரு அவசரக்காரனுக்கு என்ன கொடுத்தாலும் அது வேலைக்கு ஆகாதுன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கு. இதோ இப்படி ஆத்திரத்தை அடக்க தெரியாதவங்க கிட்ட சொத்தை கொடுத்தா நீ என்ன பண்ணுவியோன்னு யோசிச்சுதான் செஞ்சிருக்காரு. சின்ன வயசுலயே அப்பா அம்மா ஆக்சிடென்ட்ல இறந்து போனாலும் தன்னோட தங்கச்சி தங்கச்சி கணவர் சாவனால வந்த வருத்தத்தை எல்லாம் தனக்குள்ளவே புதைச்சுக்கிட்டு எத்தனை வருஷமா அவர் சின்மயிய உயிருக்கு உயிரா வளர்த்திருக்காரு. தன்னையே அவர்கிட்ட பாக்குறதா அவர் அடிக்கடி சொல்லுவாரு. அதுக்கான அர்த்தம் எனக்கு இப்பதானே புரியுது. உன்னை விட உன்னோட அப்பா நல்லவர் தான்
என்று ஆவேசம் மிகுந்தவளாக அவள் பேசிக்கொண்டே போக,
சும்மா நிறுத்துடு. என் அப்பா நல்லது நீ வந்து பாத்தியா? அவரு சின்மயிக்கு செய்யறதெல்லாம் பாசம்தான், ஆனா அத ஒண்ணும் என் அத்தை சாவுனால வந்த வருத்தத்தை மறைச்சுக்கிட்டு அவர் பண்ணல. என் அத்தையோட சாவுக்கான காரணம் வெளியில வந்துடக்கூடாதுன்னு மறைக்கிறதுக்காக பண்றாரு
என்றவன் ஆரோகியை இழுத்து தன் அருகே நிறுத்தி கொண்டு,
இதோ இந்த கையில தான் என் அத்தை சின்மயியோட குட்டி கைய வச்சு, கிரி நீதான் சின்மயி பாப்பாவை எப்பவும் பாத்துக்கணும்னு சொன்னாங்க. அப்ப என்னோட அத்தை கண்ணுல அவ்வளவு கண்ணீர். அதுக்கான காரணம் எனக்கு அப்ப தெரியாது. ஆனா மூட்டையா அவங்கள வீட்டுக்கு தூக்கிட்டு வந்தப்பதான் அத அதை எங்க அத்தை சாகிறதுக்கு முன்னாடி எனக்கு கொடுத்த கடமையா நினைச்சுதான் நான் சின்மயியை இப்ப வரைக்கும் பாத்துக்கிறேன். அவ என்னோட தங்கச்சிக்கு கீழே, ஆனா என் உயிருக்கும் மேலடி. அந்த நகை கடை அவளுக்கு போறதை பத்தி எனக்கு எதுவும் இல்ல. ஆனா என்ன நுழையக்கூடாதுன்னு அவர் சொல்ல ஒரே காரணம் நான் பிளாக் மார்க்கெட்ல வாங்க தயாரா இருக்கிற தங்கம் தான். அவரும் கூட அதை தானே அப்ப செஞ்சாரு. அவர் செய்யும் போது மட்டும் வெள்ளை கட்டி, நான் செஞ்சா மட்டும் சுண்ணாம்பு கட்டியா
என்று கோபத்தினில் தனது மனதில் இருந்ததை மடை திறந்த வெள்ளமாக அவளிடம் கூறிக்கொண்டிருந்தான். என்ன சொல்றீங்க கிரி? பிளாக் மார்க்கெட்ல தங்கம் வாங்க போறீங்களா? எதுக்கு? நமக்கு ஸ்பேர் பார்ட் ஷாப் பிசினஸே போதும் கிரி. நான், நீங்க, நம்ம விஹான் மூணு பேரும் சந்தோஷமா வாழலாம். பிளீஸ் உங்க அப்பா என்ன வேணா பண்ணிட்டு போட்டோம், நாம அந்த பக்கம் போகவே வேண்டாம் கிரி என்றபடியே அவனது மார்பில் புரண்டு அவனை இறுக்கி அணைத்துக் கொண்டு தனது வார்த்தைகளை அவனை ஏற்க வைத்துவிட வேண்டும் என்ற பிடிவாதத்தோடு நின்றாள் ஆரோகி.
அப்படியெல்லாம் விட முடியாது
என்றபடியே அவளை தள்ளிவிட்டவன் கட்டிலில் அப்படியே குறுக்காக விழுந்து கண் அயர்ந்தான்.
ஆரோக்கிக்கு அன்றைய இரவு தூக்கம் காணாமல் போனது. அதைவிட இப்படி எத்தனை இரவுகள் தூக்கத்தை தொலைத்து எதிர்காலத்தை நினைத்து பயத்தோடு வாழ வேண்டுமோ என்ற அச்சம் அவளை அதிகமாகவே ஆட்கொண்டது. காலையினில் எழுந்து கண்ணாடியில் முகம் பார்த்த ஆரோகி தனது இடது கன்னம் வீங்கி இருப்பதையும் உதட்டோரம் காயம் இருப்பதையும் கண்டு யாரையும் பார்க்க பிடிக்காதவளாக வேலையாட்களிடம் அன்று ஒரு நாள் மட்டும் விஹானை பள்ளிக்கு தயார் செய்து அனுப்பி வைக்குமாறு அரைக்கதவின் பின்னிருந்தே கேட்டுக்கொண்டாள். கட்டிலின் ஓரம் சென்று படுத்துக் கொண்டவளுக்கு இரவெல்லாம் உறக்கம் தொலைத்தும் கூட விடியலில் கூட மருந்துக்கும் அது அவளை ஆட்கொள்ள முயலவில்லை. கண்களை மட்டும் இறுக மூடிக்கொண்டாள் அவள். கண்ணீரோ நிற்காமல் கசிந்த வண்ணமே இருந்தது. இந்த ஆறு வருட திருமண வாழ்வினில் ஒரு நாள் கூட கிரிதர் இத்தனை மூர்க்கமாக தன்னை அடித்ததில்லை. ஆனால் அவனை தனது வார்த்தைகள் தூண்டி விட்டனவோ? அவன் சின்மயி மீது வைத்திருக்கும் பிரியம் அவள் அறிவாள். அதில் எல்லளவும் பொய்மை இல்லை. இப்பொழுது நான் என்ன செய்ய வேண்டும்? கணவன் செய்வது தவறு என்றாலும் கூட அதற்கு ஆதரவளித்து அவனுக்கு துணை நிற்க வேண்டுமா? அல்லது அவன் செய்வது தவறென்று அவன் அறியும்படி செய்தல் நலமா? அவளுக்குள்ளாகவே அவள் பட்டிமன்றம் நடத்தி கொண்டிருக்க வீட்டினர் ஒவ்வொருவராக கிளம்பி வெளியே சென்று விட்டனர். வேலையாள் பின்பு வருவதாக சொல்லிக்கொள்ள வர அவரை அனுப்பி வைத்துவிட்டு காலை உணவை உட்கொள்ளலானாள் அவள். அவளது மனதின் குழப்பம் அன்றைய அவர்கள் வீட்டினது இடியாப்பத்தை விட சிக்கலாக இருந்தது. சின்மயி காலையில் நகை கடைக்குள் நுழைய அவளுக்கு முன்னதாகவே அவளது அறையில் காத்திருந்தார் ராஜலிங்கம். அவளோ மிகவும் சங்கடமாக உணர்ந்தாள். நேற்று ஒரு வேலையை சொல்லிவிட்டு இன்று அது நடந்து விட்டதா என்று கேட்பது முட்டாள்தனமாகப்பட்டது அவளுக்கு. மாமா என்று அவள் இழுத்தவுடன், இல்லம்மா, அத பத்தி பேசுறதுக்கு நான் வரல. நேத்து நைட்டு வீட்டுக்கு வரவே ரொம்ப நேரம் ஆகிடுச்சு. உன்னை பார்க்கவே இல்ல. அப்படியே யோசிச்சுட்டு ரூமுக்கு போனேனா உங்க அம்மாவோட நினைவாவே இருந்தது. அதான் அவளோட நினைவா என்கிட்ட இருந்த பொருள் எல்லாம் எடுத்து வச்சு பார்த்துட்டு இருந்தேன். அப்பதான் தோணுச்சு உனக்கு விவரம் தெரிஞ்சதோ உன்கிட்டயே இதெல்லாம் கொடுத்துருக்கணும்னு. நீயும் உன் அம்மா அப்பாவை எவ்வளவு மிஸ் பண்ணிருப்ப, அதான் அதெல்லாம் அப்படியே எடுத்து வச்சேன். அதுல இதோ இதோ இந்த போட்டோ ஆல்பமும் அப்புறம் எப்பவும் உன் அம்மா கையில இருக்கிற மோதிரமும் கண்ணுல பட்டுச்சு. இதெல்லாம் உன்கிட்ட கொடுத்துட்டு போகலான்னு தான் வந்தேன். வீட்டுல வச்சு கொடுக்க என்னமோ சங்கடமா இருக்கு. அவங்க ரெண்டு பேருக்கும் நான் உன் விருப்பம் இல்லாம கல்யாணம் பேசினது அவங்களுக்கு பிடிக்கல. ஆனா எனக்கு தெரியுமா அதுவும் நல்லதுக்கு தான்னு. எல்லாருக்கும் என்னோட அன்பை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லையே, அதான் அப்படியே அமைதியா விட்டுட்டேன்
என்று கூறிய அவரை அமைதியாக பார்த்துவிட்டு அவர் நீட்டிய போட்டோ ஆல்பத்தையும் மோதிரத்தையும் கைகளில் வாங்கினாள்.
அது அவளது உள்ளங்கையினில் நிறைய அவளுக்குள் என்னவோ சிலிர்த்தது. அது தனது அன்னையின் அருகாமை உணர்வா, தந்தையின் ஆசிர்வாதமா, அல்லது அவர்கள் இருவரது அரவணைப்பா என்று பிரித்தறிய இயலா உணர்வுகளை அப்படியே அனுபவித்தாள் சின்மயி. அவளது கண்களோ நிறுத்தாமல் கண்ணீர் மழையினை பொழிந்தது. அதில் நிறைந்து இருந்தது பெற்றோரின் அன்பை உணர்ந்த நிம்மதியே.
அடுத்தடுத்த அத்தியாயங்களை கேட்க தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் அபிமான எழுத்தாளரான Jeyalakshmi Karthik இன் ஆடியோ நாவல்கள் சேனல். மிக்க நன்றி.